கோவில் என்றதுமே உங்கள் நினைவுக்கு வருவது என்ன? தெய்வீக அமைதியா, மனமுருகி வழிபடும் பக்தர்களா, வானுயர்ந்த கோபுரங்களா? ஆனால் இவையெல்லாம் நாம் பார்க்கும் வெளித்தோற்றம் மட்டும்தான். நாம் அறியாத நம் முன்னோர்கள் மிக ரகசியமாக புதைத்து வைத்திருக்கும் ஒரு அறிவியல் பொக்கிஷம்தான் கோவில்கள். இந்த பொக்கிஷம் ஒவ்வொரு கோவிலுக்குள்ளும் இருக்கிறது. தினமும் கோவிலை சுற்றி வரும் ஒரு பெரியவர் அல்லது ஒரு மூதாட்டியின் ஆயுள் அவர் அறியாமலேயே எப்படி நீடிக்கிறது? மூட்டு வலி அவஸ்தையை சந்திக்காமல் தன் வாழ்நாள் இறுதி வரை அவரால் எப்படி கடந்து செல்ல முடிகிறது? இதற்கு காரணம் தினமும் தரையில் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கும் நமஸ்காரம்தான் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? கருவறையில் இருந்து வரும் தூப தீபங்களுக்கும் உங்கள் மன அழுத்தத்துக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? இதுபோன்று பக்திக்கும் அறிவியலுக்கும் உள்ள ஆச்சரியமான தொடர்புகளை பற்றியும், கோவில்கள் எப்படி முதியவர்களின் ஆரோக்கிய பயிற்சி கூடங்களாக திகழ்கின்றன என்பதை பற்றியும் தெரிந்து கொள்ள தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RR Views and Facts. நான் உங்கள் ராமலிங்கம். இந்து சமயம் என்பது வெறும் வழிபாடு மற்றும் நம்பிக்கைகளின் தொகுப்பு மட்டுமல்ல, அது ஒரு முழுமையான வாழ்க்கை முறை. இந்த வாழ்க்கை முறையின் இதயமாக விளங்குபவை நம்முடைய கோவில்கள்தான். முதுமையில் உடல் தளர்ச்சி அடைவதும் நோய்கள் எளிதில் தாக்குவதும் இயல்பான ஒன்று. ஆனால் கோவில்களுக்கு தவறாமல் செல்லும் ஒரு முதியவரின் அன்றாட வாழ்க்கையை நீங்கள் எப்போதாவது உற்று பார்க்கும் சூழல் ஏற்பட்டால் உங்களுக்கு பல ஆச்சரியங்கள் தொற்றிக்கொள்ளும். அந்த அளவில் பல ஆரோக்கிய ரகசியங்கள் இந்த கோவில் வழிபாட்டில் இருக்கின்றன. பொதுவாக எந்த கோவிலுக்கு சென்றாலும் நாம் கடைபிடிக்கும் முக்கியமான அம்சங்களில் ஒன்று பிரகாரங்களை சுற்றி வருவது. இதை ஒன்று முதல் பல ஒற்றை எண்கள் அடிப்படையில் சுற்றுவோர் உண்டு. அது வழக்கமான சுற்றுகளாக இருக்கலாம், வேண்டுதல் சுற்றுகளாக இருக்கலாம், அல்லது முறை தவறாமல் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் சுற்றுவதாக கூட இருக்கலாம். இது வெறும் தெய்வ நம்பிக்கை சார்ந்த விஷயம் மட்டுமல்ல, நம்மை அறியாமலேயே நாம் செய்யும் உடல் பயிற்சி. அது மிகவும் சிறந்த நடைப்பயிற்சி. இதை ஆங்கிலத்தில் வாக்கிங் மெடிடேஷன் என்று அழைக்கிறார்கள். இது ஒரு லோ இம்பேக்ட் எக்ஸசைஸ், அதாவது குறைந்த தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய உடற்பயிற்சி. தள்ளாத வயதிலும் பக்தியின் காரணமாக பிரகாரங்களை சமமான தரையில் நிதானமாக அமைதியான சூழலில் முதியவர்களை நடக்க வைக்கிறது. வயதானவர்களுக்கு இந்த பயிற்சி ஒரு வரப்பிரசாதம். மூட்டுகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத அதே நேரத்தில் உடல் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும் பயிற்சியாக, இதய தசைகளை வலுப்படுத்தும் பயிற்சியாக, தேவையற்ற கொழுப்பை கரைக்கக்கூடிய பயிற்சியாக இது இருக்கிறது. பெரும்பாலும் முதியவர்கள் கோவிலுக்கு அதிகாலை நேரம் அல்லது மாலை நேரத்தில் செல்வது வழக்கம். இதனால் அவர்கள் உடலில் சூரிய ஒளி சில நிமிடங்கள் படுவதன் காரணமாக உடலுக்கு தேவையான வைட்டமின் டி கிடைக்கச் செய்கிறது. இதனால் அவர்களுடைய எலும்புகள் வலிமை பெறுவதோடு நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்க வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. thanjai periya kovil, மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் அல்லது நகரந்தோறும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கோவில்களில் அமைந்துள்ள நீண்ட பிரகாரங்கள் ஆரோக்கிய நடைபயிற்சி கூடங்களாக அமைந்திருக்கின்றன. ஒரு முதியவர் ஒரு பெரிய கோவிலின் பிரகாரத்தை 3 தடவை சுற்றி வந்தாலே அவர் சாலையில் 2 கிலோமீட்டர் நடந்து சென்றதற்கு சமமாக கருதலாம். இது முதியவர்களை அறியாமலேயே பக்தி தரக்கூடிய மனோபலம் அவர்களை சுற்றி வர வைக்கிறது. கோவிலுக்கு செல்வோர் பெரும்பாலும் இறைவனை தரிசித்து விட்டு இறுதியாக கொடிக்கம்பத்தை கடந்து சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்வதை நாம் பார்த்திருப்போம். இந்த சாஷ்டாங்க நமஸ்காரம் 8 அங்கங்களும் தரையில் படும்படியானதாக அமைகிறது. இது ஒரு முழுமையான உடல் நீட்சி பயிற்சி என்று சொல்லலாம். இது முதுகுத்தண்டு, கைகள் மற்றும் கால் தசைகளை வலுப்படுத்துகிறது. கோவிலுக்குள் சென்றதுமே நாம் நம்மை அறியாமலேயே ஒரு வாம பயிற்சி செய்கிறோம். அதாவது பிள்ளையார் சன்னதியில் நம்மில் பல பேர் இரு கைகளை எக்ஸ் வடிவில் அமைத்து இரு காதுகளை பிடித்து தோப்புக்கரணம் போடுவது வழக்கம். இது கிட்டத்தட்ட கோவிலில் நாம் அடுத்து செய்யக்கூடிய பல ஆரோக்கிய பயிற்சிகளுக்கு ஒரு வாம பயிற்சியாகத்தான் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இது மூளைக்கு செல்லக்கூடிய இரத்த ஓட்டத்தை அதிகரிப்பதுடன் நினைவாற்றலையும் கவனத்தையும் மேம்படுத்துகிறது. இதை இன்றைய அறிவியல் ஆய்வுகள் உறுதிப்படுத்தி இருக்கின்றன. குறிப்பாக முதியவர்களுக்கு ஏற்படக்கூடிய மறதி நோயின் தாக்கத்தை குறைக்க இது உதவுகிறது. கோவில் பிரகாரங்களை சுற்றி முடித்த பிறகு ஒரு இடத்தில் தரையில் சம்மணமிட்டு அமர்வதும் ஒரு யோக பயிற்சி தான். இது நாம் நம்மை அறியாமலேயே செய்த ஒரு சில உடற்பயிற்சிகளுக்கு ஓய்வு தரும் பயிற்சியாக அமைகிறது. இதன் மூலம் இடுப்பு, கால் தசைகள் நெகிழும் தன்மையோடு இருப்பதற்கு உதவுகிறது. கோவிலை முழுமையாக சுற்றி வந்த பிறகு ஒரு லேசான சாத்வீக உணவு உடலுக்கு தேவைப்படுகிறது. அதுதான் கோவில்தோறும் தரக்கூடிய பிரசாதம். துளசி தீர்த்தம், புளியோதரை, சர்க்கரை பொங்கல், சுண்டல் போன்றவை குறைந்த மசாலா, சுத்தமான நெய்யில் தயாரிக்கப்படக்கூடியவையாக பெரும்பாலும் கோவில்களில் இருப்பது உண்டு. இவற்றில் துளசி தீர்த்தம் நம் உடலை நோய் தொற்றுகளிலிருந்து காக்கக்கூடிய சக்தியாக, குறிப்பாக சளி, இருமல் போன்ற நோய்களிலிருந்து காக்க உதவுகிறது. மருத்துவ குணங்கள் நிறைந்த இந்த துளசி தீர்த்தம் முதியவர்களுக்கு ஒரு இயற்கையான இம்யூனிட்டி பூஸ்டராக விளங்குகிறது. எண்ணெயில் பொரித்த காரமான உணவுகளை தவிர்த்து அவித்த மற்றும் எளிமையான தாளிக்கப்பட்ட சுண்டல், புளியோதரை, சர்க்கரை பொங்கல் போன்றவை அதிக புரதச்சத்து நிறைந்தவை. ஒரு கோவிலுக்கு எத்தனை தடவை போனாலும் அதனுடைய கோபுரங்களையும் கருவறையையும் சுற்றி வரும்போது அங்கு இருக்கிற சிற்பங்களையும் தவறாமல் நாம் பார்த்து வருவது உண்டு. இவை நம் கண்ணில் ஒரு ஆழமான அமைதியை நம்மை அறியாமலேயே உருவாக்கும் தன்மை கொண்டவை. பெரும்பாலும் கருங்கற்களால் கோவில்கள் கட்டப்பட்டதற்கான ரகசியம் ஒன்று உண்டு. அவை வெளிப்புற வெப்பத்தை உள்வாங்காமலும் உள்ளே ஒரு விதமான குளிர்ச்சியை தொடர்ந்து தக்க வைக்கும் தன்மை படைத்தவையாக இருப்பதால் தான் கருங்கல்லில் பெரும்பாலான கோவில்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. இந்த சூழல் எந்த வயதினருக்கும் உடல் ரீதியான சிரமங்களை ஏற்படுத்துவதில்லை. பெரும்பாலும் கோவில்களில் தல விருட்சமாக அமைந்திருக்கும் மரங்கள் தூய்மையான காற்றை வளாகம் முழுவதும் பரப்புகின்றன. இந்த இயற்கை சூழல் முதியவர்களுக்கு மிகவும் இதமான சூழலை உருவாக்கக்கூடியது. முதுமை என்பது உடல் தளர்ச்சியை விட மனத்தளர்ச்சியை அதிகம் ஏற்படுத்தும் ஒரு பருவம். தனிமை, எதிர்காலம் குறித்த கவலை, இயலாமை போன்ற உணர்வுகள் மன அழுத்தத்தை முதியவர்களுக்கு உருவாக்கக்கூடியவை. கோவில்கள் இந்த மன போராட்டங்களுக்கு ஒரு சிறந்த மருந்தாகவும் மருத்துவமனையாகவும் செயல்படுகின்றன. கருவறை முன்பு நின்று கண்களை மூடி இறைவனை மனதில் நினைத்து பிரார்த்தனை செய்யும் பொழுது சிதறி ஓடக்கூடிய எண்ணங்கள் நம்மை அறியாமல் கட்டுப்படுத்தப்படுகின்றன. இது ஒரு வகையான மனதை ஒருமுகப்படுத்தக்கூடிய தியான நிலை என்று சொல்லலாம். இது மன அழுத்தத்துக்கு காரணமான கார்டிசோல் என்ற ஹார்மோனின் அளவை குறைத்து மன அமைதியை உருவாக்குகிறது. நம்முடைய தேவைகளையும் குறைகளையும் நிவர்த்தி செய்யும் சக்தி ஒன்று இருக்கிறது என்ற நம்பிக்கை முதியவர்களுக்கு மிகப்பெரிய மனபலத்தை தருகிறது. வயதான காலத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியத்தையும் வாழ்க்கையின் மீது ஒரு பிடிப்பையும் இது ஏற்படுத்துகிறது. தனிமையில் வாடும் பல முதியவர்களுக்கு இறைவன் மட்டுமே உற்ற தோழனாக மாறுகிறான் என்பதுதான் உண்மை. இவர்கள் யாரும் இல்லாத சூழலில் தனிமையில் இருக்கும் பொழுது தன் மனதில் இருப்பதை இறைவன் கேட்பான் என்ற நம்பிக்கையோடு அவனிடம் வாய்விட்டு பேசும் சுபாவம் கூட சில முதியவர்களிடம் காணப்படுவது உண்டு. கோவில்களில் உள்ள பெரிய வெண்கல மணிகள் ஒரு குறிப்பிட்ட உலோக கலவையால் செய்யப்படுகின்றன. இதன் ஓசை 7 வினாடிகள் வரை எதிரொலிக்கக்கூடிய தன்மை கொண்டதாக இருக்கும். இந்த ஒலி அலைகள் நமது மூளையின் இடது மற்றும் வலது பக்கங்களை சமநிலைப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்த உதவும் ஒலியாக அமைகிறது. இந்த ஓசை நம் காதுகளுக்கு எட்டும் பொழுது நம் மனம் நம்மை அறியாமலேயே ஒருமுகப்படுத்தப்படுவது இயற்கை. ஒரு குறிப்பிட்ட ஏற்ற இறக்கங்களுடன் வேத பாராயணங்கள், மந்திரங்கள் ஓதுவது, பக்தி பாடல்களை பாடுவது ஆகியவற்றை சிலர் செய்யும் பொழுது அவை நம்முடைய மனதுக்கு இதமாக இருப்பதை நம்மில் பலர் உணர்வது உண்டு. இந்த சீரான ஒலி அமைப்பை ரிதம் என்று ஆங்கிலத்தில் சொல்வது உண்டு. இது இதய துடிப்பையும் இரத்த அழுத்தத்தையும் முதியவர்களுக்கு சீராக்க உதவுகிறது. இது கிட்டத்தட்ட ஒரு வகையான சவுண்டு தெரப்பி என்று கூட சொல்லலாம். கோவில் கருவறையில் இருந்து வரக்கூடிய கற்பூர வாசம், சாம்பிராணி புகை, பூக்களின் நறுமணம் இவை எல்லாமே மனதை அமைதிப்படுத்தக்கூடிய பண்புகள் கொண்டவைதான். அத்துடன் இவை கிருமி நாசினியாகவும் செயல்படுகின்றன. பொதுவாக கற்பூர வாசம் மூக்கடைப்பை சீர் செய்யக்கூடியது, நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தக்கூடியது. அதனால் மன இறுக்கத்தை போக்கும் வல்லமை இந்த கற்பூர வாசத்துக்கு உண்டு. சாம்பிராணியில் இருந்து வெளிவரக்கூடிய புகை காற்றில் கலந்து இருக்கும் நச்சுக்களை, கிருமிகளை அழிக்கக்கூடியது. அத்துடன் மூக்கு துவாரத்தில் உள்ள நுண்ணிய முடிகளால் தடுக்கப்படக்கூடிய கிருமிகளையும் கொல்லும் ஆற்றல் கொண்டது. அந்த நறுமணம் ஒரு மகிழ்ச்சியான உணர்வையும் அமைதியையும் ஏற்படுத்தக்கூடியது. நேர்மறை ஆற்றல் உற்பத்தி செய்யக்கூடிய மையமாகத்தான் பொதுவாக கோயில்கள் இருக்கின்றன. இவை ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உற்பத்தி மையங்களாகவே செயல்படுகின்றன. மனதில் நம்பிக்கையை ஏற்படுத்துவது, உற்சாகத்தை ஏற்படுத்துவது காரணமாக மனதில் உள்ள கவலைகள், எதிர்மறை எண்ணங்கள் கோவில்களுக்கு சென்றாலே விலகி நிற்பது உண்டு. இத்தகைய புத்துணர்வு தருவதை பிளேசிபோ எஃபெக்ட், அதாவது பிளேசிபோ விளைவு என்று நவீன உளவியல் உலகம் கூறுகிறது. அதனால் அளப்பரிய பலன்களும் நமக்கு கிடைக்கிறது. முதுமையில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய சவால் தனிமை. பிள்ளைகள் வெளியூர்களில் அல்லது வெளிநாடுகளில் சென்று வசிப்பது, நம்மோடு பல ஆண்டுகள் சுக துக்கங்களில் பங்கெடுத்து ஒன்றாக பயணித்த வாழ்க்கை துணையை விட்டு பிரிவது அல்லது இழப்பது போன்ற பிரச்சனைகளை பல முதியவர்கள் சந்திப்பது இயற்கை. இப்படி தனித்து விடப்பட்ட முதியவர்களின் தனிமையை போக்கும் ஒரு சிறந்த சமூக மையம்தான் கோவில். கோவில்களுக்கு தம்மை ஒத்த வயதுடைய நண்பர்களோடு செல்லும் போதோ அல்லது கோவிலில் அடிக்கடி சந்திக்கும் சூழலில் நண்பர்களாக மாறிய சூழலிலோ கடந்த கால வாழ்க்கை சந்தித்த இன்ப துன்பங்களை பகிர்ந்து கொள்ளும் போது கிடைக்கும் ஆனந்தமே அலாதி. அது தனிமையை விரட்டுவதோடு மனபாரத்தையும் குறைக்கும் வல்லமை கொண்டது. ஆன்மீகம், குடும்பம், பழைய நினைவுகள் என பல விஷயங்களை பேசும் ஒரு வாய்ப்பையும் முதியவர்களுக்கு இந்த கோவில்கள் உருவாக்குகின்றன. தினமும் கோவிலுக்கு செல்வது, அங்கு சிலருடன் பேசுவது என்பது ஒரு அன்றாட வழக்கமாக மாறும்பொழுது நாம் தனியாக இல்லை, நம்மை சுற்றி மனிதர்கள் இருக்கிறார்கள் என்ற உணர்வு ஏற்படுகிறது. இது தனிமையால் ஏற்படும் மனச்சோர்வை கட்டுப்படுத்த பெரிதும் உதவுகிறது. பல கோவில் திருவிழாக்களில் முதியவர்கள் தங்களால் முடிந்த உதவிகளை ஆர்வத்தோடு செய்வதை பலரும் பார்த்திருக்கலாம். இத்தகைய ஈடுபாட்டுக்கு காரணம் அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை உருவாக்குகிறது. பஜனைகளில் பங்கேற்பது, தன்னால் முடிந்த கைங்கரியங்களை செய்வது, சுவாமி புறப்பாட்டுக்கு உதவுவது, கடவுள் வழிபாட்டோடு அவர்களுடைய வாழ்க்கையை ஒரு அர்த்தமுள்ளதாக மாற்றுகிறது. வைகுண்ட ஏகாதசி, சிவராத்திரி போன்ற காலங்களில் கண்விழிப்பது, பக்தி பாடல்களை பாடுவது, விரதம் இருப்பது, கோயில் நடைகளில் இறை தரிசனத்திற்காக நீண்ட நேரம் காத்து கிடப்பது போன்றவையும் நம்மை அறியாத எளிய உடல் ஆரோக்கிய பயிற்சிகள் தான். இவை ஒரே மாதிரியான சலிப்பான வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி உற்சாகத்தை தரக்கூடிய சந்தர்ப்பங்களாக அமைகின்றன. பல முதியவர்கள் கோவில்களில் தன்னார்வ தொண்டுகளில் ஈடுபடுவதையும் பார்க்க முடியும். கோவில் வளாகத்தை சுத்தம் செய்வது, பூக்களை தொடுப்பது, பிரசாதம் விநியோகிக்க உதவுவது போன்ற செயல்களில் ஈடுபடும் போது அவர்கள் சமூகத்துக்கு பயனுள்ளவர்களாக தங்களை மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இது இந்த வயதிலும் நம்மால் பிறருக்கு உதவ முடிகிறது என்ற எண்ணத்தை வளர்ப்பதோடு தன்னம்பிக்கையையும் அதிகரிக்க செய்கிறது. இது முதுமையில் ஏற்படும் நாம் யாருக்கும் பாரமாக இருக்கிறோம் என்ற குற்ற உணர்வை குறைத்து வாழ்க்கையை ஒரு நல்ல நோக்கத்தோடு செலுத்துவதற்கு உதவுகிறது. கோவில்களில் ஆன்மீக உரைகள், தொடர் சொற்பொழிவுகள் நடத்தும் பொழுது முதியவர்கள் பெரும்பாலும் தவறாமல் கலந்து கொள்வதை நாம் பார்க்கலாம். அது அவர்களுக்கு மனதில் ஒரு உற்சாகத்தையும் மன அமைதியையும் தரும் ஒரு முக்கிய அம்சங்களில் ஒன்றாக இருக்கிறது. அந்த சொற்பொழிவை கேட்ட அவர்கள் அத்துடன் நின்று போவதில்லை. தன்னோடு உரையாடும் எந்த வயதினராக இருந்தாலும் அவர்களிடம் தான் கேட்ட விஷயங்களையும் கருத்துக்களையும் பரிமாறுவதன் மூலம் தலைமுறை இடைவெளியில் மறக்கப்படும் பல விஷயங்களை அவர்கள் கடத்தி செல்லும் கருவியாக செயல்படுகிறார்கள். இது அவர்களுடைய நினைவாற்றலை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்ள உதவும் ஒரு பயிற்சியாகவும் அமைகிறது. கோயில்கள் வெறும் கல் மண் சிற்பங்களாலான கட்டுமானங்கள் அல்ல, நம்முடைய முன்னோரின் ஆழ்ந்த அனுபவத்தின் பார்வையில் உருவாக்கப்பட்டவை.
முதுமையில் ஒருவருக்கு தேவைப்படுவது மருந்துகளை விட மன அமைதியும் சமூக அரவணைப்பும் வாழ்க்கையின் மீது ஒரு பிடிப்பும் தான். இந்த மூன்றையும் கோயில்களால் வழங்க முடிகிறது. நவீன மருத்துவமும் உளவியலும் இன்று கண்டறியும் பல ஆரோக்கிய உண்மைகளை நமது முன்னோர்கள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஆன்மீகம் மற்றும் பாரம்பரியம் என்ற பெயரில் நமது அன்றாட வாழ்க்கையுடன் இணைத்திருக்கிறார்கள். இதனால் நாம் கோவிலுக்கு செல்வது என்பது இறைவனை வணங்குவதற்காக மட்டுமல்ல, நம்மை நாமே புதுப்பித்துக் கொள்வதற்கான உற்சாக உடற்பயிற்சி கூடம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்வது நல்லது. வாங்க, நாம் அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம்.